அடுத்து பாராட்டுரை வழங்க வருகிறார் உயர்திரு வெற்றிச்செல்வன் அவர்கள்.
மேடையில் இருக்கிற எதிரில் இருக்கிற அனைவரையும் வணங்குகிறேன். விருது கொடுக்கப்படுவதற்கு முன்பதாக விருது கொடுக்கிற மனம் படைத்த துரை கிருஷ்ணன் அவர்களுடைய நினைவாக இந்த விருதுகளை வழங்குவதற்கு முழு மனசார தகுதி படைத்த முத்தமிழ் விரும்பி அவர்கள், அவர்களுடைய குடும்பத்தார்களை நான் பாராட்டுகிறேன், மகிழ்கிறேன். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணில் நல்ல வித்துகள் முளைத்து வளரும் விருட்சமாகும் என்கிற நம்பிக்கை பிறக்கிற ஒரு பதிவை இங்கே முதற்கண் நான் செய்கிறேன். இதைத்தான் வேறு வார்த்தைகளில் நண்பர் செழியன் சொல்லியிருக்கிறார். நாங்கள் இருவருமே ஒரே கருத்தை வெவ்வேறு வார்த்தைகளில் சொல்வதாக தெரிகிறது. இங்கே எனக்கு பெருந்தாழி என்கிற சிறுகதை தொகுப்பை பற்றி பேசச் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நான் கொஞ்சம் சிக்கலுக்குள்ளானேன். கலப்பிரனும் வந்து அதே பேச வந்தபோது நம்ம என்னத்தை பேசுறதுன்னு யோசித்தேன். இந்த சிக்கலை கொஞ்சம் இனிமேல் தவிர்த்து கொள்ளலாம். இன்னார்க்கு இன்ன நூல் என்று முன்பே எழுதி வைத்து விட்டால், அழைப்பிதழில் குறிப்பிட்டு விட்டால் இந்த சிக்கல் இருக்காது. ஆனாலும் பேசலாம். ராகுல சாங்கிருத்தியாயன் என்கிற மிகப்பெரிய அறிஞரை உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும். அவர் அடிப்படையில் ஒரு சமஸ்கிருத பண்டிதர். முதலில் அவர் ஆன்மீக அன்பர். நம்முடைய இறை ஆன்மீக அன்பர்கள் எல்லாம் இவ்வளவு கோபப்படுகிறார்கள். இல்லை, சமூகம் அவ்வளவு மோசமாக இருக்கு. எதையும் சகித்திரு, அமைதியாயிரு, சாந்தமாயிரு என்று சொல்கிறவர்களை கோபப்படுத்துகிற அளவுக்கு சமூகம் மோசமாக இருக்கிறது. எனவே ராகுல சாங்கிருத்தியாயன் அடிப்படையில் ஒரு ஆன்மீக அன்பர், சமஸ்கிருத பண்டிதர். அவர் திடீரென்று இந்து சமய மார்க்கங்களை முழுவதும் கற்று தெளிந்து பிறகு இஸ்லாத்துக்கு போய்விட்டார். இஸ்லாத்துக்கு போன பிறகு கொஞ்ச காலம் அங்கு அந்த இலக்கியங்கள், அந்த ஆன்மீக பணுவல்கள் முழுவதையும் வாசித்தார். அதில் தோய்ந்து ஈடுபட்டார். பின்னர் அதிலும் ஒரு பிடிப்பில்லாமல் பௌத்தத்துக்கு போனார். பௌத்தத்துக்கு போன பிறகு அவர் அதில் தோய்ந்து ஈடுபட்டார். ஏராளமான கேள்விகள் அவருக்கு வந்தன. உதாரணத்திற்கு அவர் ஒரு செயல்பாட்டு அரங்கில் மிக முக்கியமான ஆள். ஒரு ஊரில் முன்னோர் ஆவிகளுடன் பேசலாம் அப்படின்னு ஒருத்தன் வரான்.
வந்துட்டு அவன் வந்து ஒரு பெரிய ஜால வித்தைகள் மாய்மாலங்கள் எல்லாம் செய்கிறான். ஊரார் கூடி நிற்கிறாங்க. அந்த இடத்துக்கு திடீர்னு போறார் சமஸ்கிருத பண்டிதர் நம்முடைய ராகுல சாங்கிருத்தியாயன். அவர் ஒரே ஒரு செய்தியை மட்டும் அவன்கிட்ட கேட்கிறார். கிமு 493 என்னுடைய உறவு கிளையில் உள்ள ஒருவரோடு நான் பேச விரும்புகிறேன்னு சொல்றார். அவ்வளவுதான், துண்டக்கான துணையை காணும் மறுநாளே அவன் ஊரை விட்டு ஓடிட்டான். இப்படியான தர்க்க சிந்தனை வயப்பட்ட ஒரு ராகுல சாங்கிருத்தியாயன் வரலாற்றின் ஒரு மிக மகத்தான ஒரு மனிதர். பின்னாளில் அவர் சோவியத்துக்கு போனார். அங்கே சமஸ்கிருதம் பயிற்றுவிப்பதற்காக சோவியத் பல்கலைக்கழகத்திற்கு போய் திரும்பிய பிறகுதான் அவர் வால்கா முதல் கங்கை வரை, சிந்து முதல் கங்கை வரை, பொது உடைமைதான் என்ன, ராஜஸ்தானத்து அந்தப்புறங்கள் போன்ற ஏராளமான நூல்களை தமிழ் சமூகத்திற்கும் கூட சேர்த்து இந்திய சமூகத்திற்கு அவருடைய நூல்கள் அநேகமாக தமிழில் வந்துவிட்டன. மிகச்சிறந்த ஒரு ஆய்வறிஞர். அவரை பற்றி இங்கு குறிப்பிடுவதற்கு மிக பொருத்தமான ஒரு விஷயம் இருக்கிறது. பெருந்தாழி நூலோடு பொருத்தப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை ராகுல சாங்கிருத்தியாயன். நாம் பல்வேறு பேராசிரியர்களை கல்விப்புல நடவடிக்கைகள் இருப்பவர்களை பார்க்கிறோம். டிஏடிஏ வாங்கிக்கிட்டு முன்கூட்டியே பலவிதமான நிபந்தனைகளுக்கு உட்பட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் பல இடங்களில் பேச போவாங்க. பல விஷயங்கள் அதற்குள்ளே இருக்கும். நம்மளை மாதிரி ஆளுங்க அதில் கொஞ்சம் தள்ளி விலகி இருக்கிறோம். அதனால தான் எங்களை வந்து பண்டிதர்கள் பெருசாக மதிக்கிறது இல்லை. இதெல்லாம் அரியா பிள்ளைகள் இல்லாட்டி சிறு பிள்ளைகள், சரி அது பரவாயில்ல இருக்கட்டும். ஆனால் ராகுல சாங்கிருத்தியாயன் இந்த கல்விப்புல நடவடிக்கைகளுக்கு வெளியில் தன்னுடைய சொத்து முழுவதையும் விற்றுவிட்டு நிலத்தை தோண்டி அகழ்வாராய்ச்சி செய்தார். இது ஒரு மிக முக்கியமான வரலாற்று பதிவு. எந்த பல்கலைக்கழக கல்விப்புலங்களும் எந்த வரலாற்று ஆய்வு மையங்களும் செய்ய முடியாத ஒரு மகத்தான வேலையை ராகுல சாங்கிருத்தியாயன் செய்தார். தன்னுடைய சொத்து முழுவதையும் அழித்து அகழ்வாராய்ச்சி செய்தார். அது பற்றாக்குறையாக அல்லது அவருடைய பெரிய அளவுக்கு சொத்தையெல்லாம் இழந்த பிறகு நண்பர்களை நச்சரித்து கடன் வாங்கி நண்பர்களுடைய கடனுதவியோடு அகழ்வாராய்ச்சி செய்தார். அப்படி அகழ்வாராய்ச்சி செய்து எடுத்து பொக்கிஷமாக இந்த உலகத்திற்கு அவர் அளித்த வரலாற்று ஆவணங்களும் தரவுகளும் மிக ஏராளமானவை. இன்றைக்கு பாட்னா மியூசியத்தில் அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய 1500 செங்கட்டிகள் அவர் அகழ்வாராய்ச்சி செய்து எடுத்து கொடுத்த அந்த செங்கட்டிகள். அந்த செங்கட்டிகள் சொல்லுகிற வரலாற்று செய்தி, இந்திய தொல்குடி சமூகத்தில் பெண்கள் யுத்தத்திலும் வேட்டை சமூகத்திலும் சமூக பங்களிப்பிலும் மிக மகத்தான தொண்டாற்றியவர்கள் என்பதற்கான இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று ஆவணம் அதுதான். 1500 செங்கட்டிகளில் எழுதப்பட்டிருக்கிறது. இதை தோண்டி எடுத்து இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் உள்ள பாட்னா அகழ்வாராய்ச்சி வைப்பகத்தில் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
அவர் பல விஷயங்களை தோண்டி எடுக்கிற போது தான் வால்கா முதல் கங்கை வரையெல்லாம் அவர் எழுத முடியுது. தாய்வழி சமூகம் எப்படி புணர்ச்சி அல்லது பாலியல் விளைவை பெண் தேர்வு செய்கிறாள். ஒரு போய்கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தில் ஒரு மனிதனுடைய, ஒரு ஆணினுடைய கையை தொடுகிற ஒரு பெண் அன்றைக்கு அவளோடு கலவையில் ஈடுபட வேண்டும் என்கிற விருப்பார்வமும் விழைப்பும் அந்த கையை தொடுதலில் அடங்கி இருந்தது என்று அவர் ஒரு குறிப்பை தருகிறார். எனவே பாலியல் நடவடிக்கை முழுவதும் பெண்ணால் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது அல்லது பெண் விருப்பத்தோடு சம்பந்தப்பட்டிருந்தது என்பதை அகழ்ந்து எடுக்கிறார். இதே போல ஏராளமான தரவுகளை கொடுக்கிறார். ராஜபுத்திர வீரர்களிடம் பெண் குழந்தைகளை பிறந்தவுடன் வெட்டி கொன்று விடுகிற ஒரு வழக்கம் இருந்தது என்று அவர் பதிவு செய்கிறார் ஒரு இடத்துல, ராஜஸ்தான தந்தப்புறங்கள் நூலில். கிட்டத்தட்ட 9-10 படுதாக்கள், கனமான படுதாக்களுக்குள் ராஜபுத்திர இளவரசிகள் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தார்கள், ஆண்களுக்கு தெரியாமல், ஆண்களை பார்க்க கூடாமல் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த படுதாக்களை கடந்து நீள நீளமான விஸ்தீர்ணமான அறைகளை கடந்து சூரிய ஒளி புக முடியாத அறைகளுக்குள் அடக்கப்பட்டிருந்ததால் அவர்களுக்கு காச நோய், சரும நோய், தோல் புற்றுநோய் உள்ளிட்ட பல நோய்கள் பின்னாளில் வந்தன என்று பதிவு செய்கிறார். இந்த ராஜபுதனத்து பெண் குழந்தைகளை ஏன் ராஜபுதன வீரர்கள் வெட்டி கொன்றார்கள் என்றால், அந்த பெண் குழந்தைகள் வளர்ந்து ஆளாகி பெரியவர்களானதும் அவர்களை கட்டி கொடுக்கிற போது, திருமணம் செய்விக்கிற போது ராஜபுத்திர வீரர்கள் பெண் குழந்தையை திருமணம் செய்து கொண்டு அழைத்து போகிற சம்மந்தியாருக்கு நெடுஞ்சான் கிடையாக காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்கிற ஒரு மரபான நடவடிக்கை இருந்தது. ராஜபுத்திர வீரர்களுக்கு இது பெரிய அவமானகரமானதாக, சுயமரியாதைக்கு எதிரானதாக இருந்ததால் அவர்கள் பெண் குழந்தை இருந்தால்தானே கல்யாணம் செய்து கொடுப்பது, அப்போதுதானே அவர்களுக்கு காலில் விழுவது, எனவே பெண் குழந்தைகளை தீர்த்து விடலாம் என்று முடிவு செய்தார்கள் என்று பதிவு செய்கிறார். இப்படியான பல பதிவுகள் நம்மிடம் இருக்கின்றன. எகிப்திய பிரமிடுகளுக்குள் தாழிகளுக்குள் வைத்து புதைக்கப்பட்ட மனிதர்களோடு அவர்கள் விரும்பி வளர்த்த செல்ல பிராணிகள் முதற்கொண்டு, அவர்கள் எழுதிய துகில் முதற்கொண்டு, அவர்கள் வைத்து சாப்பிட்ட தட்டு கிண்ணம் குவளைகள் முதற்கொண்டு, அவர்கள் விரும்பிய பானங்கள் முதற்கொண்டு எல்லாமும் சேர்த்து வைத்து புதைக்கப்பட்டன என்கிற குறிப்புகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. மிக அழகாக பெருந்தாழி, நான் நேரடியாக கதைகளுக்குள் சென்று விடுகிறேன். பெருந்தாழி என்கிற ஒரு கதை. இந்த பேசுகிற போது நாட்டுப்புறவியல் சார்ந்த ஒரு செய்தியை சொன்னார் இப்போ நம்முடைய முத்தமிழ் விரும்பி. இன்னொரு செய்தியை நான் மறந்துட்டேன் குறிப்பிடணும். நம்முடைய முத்தமிழ் விரும்பி அவர்கள் இந்த மாதிரி ஒரு சமூக செயல்பாட்டாளராக இருந்து வருகிறார் அப்படிங்கிறதுக்குனுடைய ஒரு அதிகார அடையாளமாக அவர் வந்து சார்ந்திருக்கிற BHEL தொழிற்சங்கத்தினுடைய தேசிய அளவிலான தொழிற்சங்க பொறுப்பு வந்ததுக்கு பிறகு இந்த விழா நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதை நம்முடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவிக்கலாம். ஒரு பெரிய பொறுப்பு அது.
இப்படியான மனிதர்கள் அந்த பொறுப்பை கட்டி காப்பார்கள். அது ஒரு நல்ல விஷயம், நம்ம வாழ்த்தலாம். எனவே அவர் சொன்ன ஒரு செய்தி, நாட்டுப்புறவியல் சார்ந்த ஆய்வுகள் இன்றைக்கு மேலெடுக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பெருந்தாழியோடு தொடர்புடையது ஒரு குயவர் சமூக பதிவு. ஆ. சிவசுப்பிரமணியம் ஒரு அழகான பதிவை செய்கிறார். ஒரு ஊர்ல மாடுகள் செத்து அடிச்சு மிதந்து வருது வெள்ளத்துல, காட்டாற்று வெள்ளத்துல. இப்ப இந்த காட்டாற்று வெள்ளத்தில் செத்து மிதந்து வருகிற மாடுகளை ஊர்ல வந்து நாற்றம் எடுக்கிறது, குடலை பிடுங்குகிறது, வயிற்றை குமட்டுகிறது, ஏதாவது செய்து இந்த மாடுகளை அப்புறப்படுத்தணும், இறந்த கால்நடைகளை. யார் அப்புறப்படுத்துவது என்று போய் முறையிடுகிற போது ஊரில் இருக்கிற கணக்கு பிள்ளை என்ன செய்யறான், அந்த காரியக்காரர், இந்த ஊரில் நம்மை வரி கொடுக்காமல் ஏமாற்றி அப்படியா இருங்கள் என்று சொல்லிவிட்டு உள்ளே போகிறான். போய்விட்டு ஒரு பழைய பழுப்பேறிய சுவடியை எடுத்து வந்து வாசிப்பதை போல ஒரு பாவனை செய்கிறான். மாதிரி நீரில் அடித்து வரப்பட்ட கால்நடைகளை அப்புறப்படுத்துதல் குயவர்க்கென்றும் கடன் அப்படின்னு ஒரு செய்யுள மரபு வழியில எழுதிட்டு வந்து வாசிக்கிறான். இப்படியாக இந்த குயவர் சமூகத்தை காரியக்காரனாக இருக்கிற கணக்கு பிள்ளையாக இருக்கிற அவன் பழுதீர்த்து கொண்டான். இந்த சூட்சுமத்தை அறியாத குயவர்கள் வெள்ளத்தில் அடித்து வரப்படுகிற கால்நடைகளை இனிமேல் நம் சமூகம்தான் அப்புறப்படுத்த வேண்டும் என்று நம்பினார்கள், ஏற்றுக்கொண்டார்கள், அதை கடைபிடித்தார்கள். ஒரு சமூகத்தின் மீது ஒரு அதிகார கட்டமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நாட்டுப்புற சார்ந்த ஆய்வு மூலமாக தான் நமக்கு கொடுத்தாங்க. இதுவரைக்கும் வரலாற்று ஆய்வு நமக்கு சொல்லப்படல. குலசாமி கும்பிடுறதுங்கிற ஒரு வழக்கத்தையும் இதே மாதிரியான நாட்டுப்புற வழக்காட்சியில் ஆய்வு தான் நமக்கு சொன்னிச்சு. அதையும் ஆ. சிவசுப்ரமணியம் தான் சொல்றாரு. குலசாமி கும்பிடுறது, வீட்டுசாமி கும்பிடுறது அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் பலவந்தப்படுத்தப்பட்டால் அவர்களை நெல் அடைக்கிற குதிரைக்குள் இறக்கி வைத்து மேலே நெல் எடுத்துட்டு வா பாப்பான்னு சொல்லுவாங்களாம். உள்ள இறக்கி வச்சுட்டு மேலே மூடிடுவாங்க. அந்த குழந்தைகள் அவ்வாறு பெண் குழந்தைகள் இறந்து போயிடும். அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காக அதை வீட்டு சாமியாக ஆண்டுதோறும் கும்பிடுவார்கள் என்று ஆ. சிவசுப்பிரமணியம் நாட்டார் வழக்காற்றியல் தரவுகளை கொண்டு ஆய்வு எடுத்து நமக்கு சொல்றார். எனவே பெருவாரியான ஆய்வுகள் செய்த பெரிய ஆய்வு புலிகள் பண்டிதர்கள் எல்லாம் நமக்கு செய்யாத வேலையை, பெரும் பேராசிரியர்கள் செய்யாத வேலையை எளிய பாமர மனிதர்கள் வழக்காற்றியல் ஆய்வோடு தொடர்புடையவர்கள் இன்றைக்கு நமக்கு செய்திருக்கிறார்கள். இந்திய சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் பொட்டு வைப்பது அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை எப்படி வந்தது அப்படிங்கிறது குறித்து ஒரு ஆய்வு செய்து ஒரு ஆவணப்படம் எடுக்கிறார்கள். அதில் நான் ஒரு கால் மணி நேரம் இந்த ஆவணப்படத்திற்காக தரவுகளை சேகரித்து உழைத்து பேசினேன். தோ பரமசிவன், ஆ. சிவசுப்பிரமணியம் போன்ற பெரிய அறிஞர்களோடு கலந்துரையாடி அந்த தகவல்களை திரட்டினேன். இந்த உச்சியில் பொட்டு வைப்பது என்பது எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்கு வங்காள மொழியில் ஒரு நாட்டுப்புற கதை இருக்குதான்.
ஒரு வேட்டை சமூகத்தைச் சேர்ந்த வலுவந்தமான ஒரு பலமான ஒரு ஆள் வந்து ஒரு பெண்ணை வந்து பலவந்தப்படுத்திடுறான். பலவந்தப்படுத்தியவுடன் அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, இது மாதிரி நிறைய பெண்களை பலவந்தப்படுத்துகிற போது அதற்கு அடையாளம் இட வேண்டும். என்னால் பலவந்தப்படுத்தப்பட்டவள் இவள் என்பதற்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு கல்லை எடுத்து அவன் நெத்தியில கீறுறான். அது ரத்தம் சொட்ட சொட்ட சிவப்பு தழும்பாக மாறுகிறது. அந்த பழக்கம் பின்னாளில் பெண்கள் தாங்களாகவே இன்னாருக்கு உரியவர் என்று சிவப்பு நிறமாக பொட்டு வைத்துக் கொள்வதை ஒரு வழக்காராக கொண்டார்கள் என்கிற குறிப்பு வந்து கிடைக்குது. ஆனால் NS Bhattacharya போன்ற மிகப்பெரிய ஆய்வறிஞர்கள் சொல்வது த ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் ஃபெர்டிலிட்டி என்று அவர்கள் எழுதி செல்லுகிறார்கள். அந்த மாதவிலக்கு காலங்களில் மாதவிடாயின் நிறம் சிவப்பாக இருக்கிறது, அது இந்த சமூகத்தை உற்பத்தி செய்வதற்கான ஒரு சுழற்சி போக்கு, அதை நெற்றியில் அடையாளமாக எடுக்கிறார்கள் என்ற குறிப்பை தந்துவிட்டு போகிறார்கள். இத்தகைய குறிப்புகளோடு சேர்த்து பார்க்கிற போது இந்த பெருந்தாழி என்கிற கதைக்கு வலிமை கூடுகிறது. ஊர் மனிதர் ஒருவர், ஒரு சம்சாரி வயலை தோண்டி உழுது கொண்டிருக்கிறார். கலப்பை முறிந்து விடுகிறது, கொழு முறிந்து விடுகிறது. உள்ள என்ன அகப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு கல் அகப்படுது, ஒரு ஏதோ ஒன்று தட்டுப்படுகிறது. அதை தோண்டி பார்த்தால் ஒரு பெரிய தாழி இருக்கிறது. அந்த தாழியை வந்து என்ன பண்ணுறதுன்னு அவர் முதல்ல யோசித்து தயங்கி அப்புறம் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த தாழியை வீட்டுக்கு கொண்டு வர்றார். எல்லாரும் சொல்கிறாங்க இதுக்குள்ளே எலும்பு கூடு ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணிட்டு இந்த தாழியை வீட்டுக்கு கொண்டு வரைய, மயானத்துக்கு போகிறத வீட்டுக்கு கொண்டு வந்து இது ஆகுமாப்பான்லாம் கேட்குறாங்க. தயங்காமல் அவர் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வச்சுட்டு உள்ள ஒரு சுவடி இருப்பதை பார்க்கிறார். அந்த சுவடியை எடுத்துக்கிட்டு தெய்வசிகாமணிங்கிற ஒரு பேராசிரியர் அல்லது ஒரு சுவடி படிக்கிற ஒரு மனிதர்கிட்ட போறார். அது வரைக்கும் ஒரு கதை ஒரு நேரேஷன்ல போகுது. அதற்கு பிறகு கதை வேறு ஒரு தளத்துக்கு நம்ம அந்த சுவடியில் இருந்ததை இப்போது நீங்களே படியுங்கள் என்று வாசகர்களை உள்ள தள்ளுறார். அப்ப சுவடிகளுக்கு மீது நாம் கவனம் குவிக்கப்படுகிறோம். சுவடியில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா இந்த குயவர் சமூகம் பற்றிய ஒரு பதிவு அதில் வருது. அந்த ஊரில் இருக்கிற குயவர் சமூகம் இன்னொரு சமூகத்தால் மோதி சிதறடிக்கப்பட்டு அவர்கள் எல்லோரும் வந்து வேட்டையாடப்பட்டு பலியிடப்பட்டு கிட்டத்தட்ட இறந்து அழிந்து விடுகிற ஒரு ஊரில் ஒரு மனிதன் நினைச்சு பார்க்கிறான், இந்த இடம்பெயர்ந்து வந்து இந்த ஊரில் நிலை கொண்ட இந்த சமூகத்தின் எந்த வரலாறும் இல்லாம போகுதே, எனவே இந்த ஊருக்கு முதல் குடிமகனாக வந்த ஒரு ஊர் பெரியவரையும் அவருடைய சகதர்மினி, உங்களுடைய வார்த்தை அதானே, அந்த இருவரையும் சேர்த்து ஒரு அடையாளமாக வரலாற்று பதிவாக தாழிக்குள் நாம் வைப்போம். இது குறித்த பதிவை எப்ப செய்யறாங்க அப்படின்னு சொன்னா முதல்ல புதைச்சிடுறாங்க. அப்புறம் இது பற்றி எதுவுமே எழுதப்படாமல் விட்டுவிட்டால் என்ன செய்வது என்று சுவடிகள்ல அதை எழுதி வைக்கிறார்கள். அந்த சுவடி நம் கண்முன்னே விரிகிறது. இப்ப நம்ம கதை பற்றி இவர் எழுத்தாளருடைய படைப்பாளியினுடைய குரலில் கதையை கேட்டுக்கொண்டு வந்த நாம் திடீரென்று சுவடி வாசகராக மாறி, கதாசிரியனுடைய வாசகர் நிலையிலிருந்து சுவடி வாசகராக மாறி சுவடியின் தன்மைகளை புரிந்து கொண்டு கடைசியில் இப்படிக்கு வெற்றிவேல் என்று அந்த ஒரு சமூகத்தினுடைய வரலாறு கதையாக புனையப்பட்டிருக்கு. ரொம்ப அழகியலான மொழி. அதுதான் ராஜன் சொன்னார். நான் அதனால தான் ஒரு கதையை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன், வேற எந்த கதையும் பேச போகிறதில்ல. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். கடைசியாக நீங்கள் அழைக்கிற போது என்னுடைய நேரத்தை நான் திட்டமிட்டுக்கிட்டேன். எனவே இப்படியான பல கதைகள் இதற்குள்ளாக இருக்கின்றன. இன்றைக்கு விளையாட்டு முதல் கதையை ராஜன் அப்படி தொட்டு சொன்னார். சொல்லத்தான் வந்தேனே சொல்லாமல் நின்றேனே, சொல்லுக்குள் அர்த்தம் போல சொல்லாமல் நின்றேனேன்னு அவர் போனார். ரொம்ப அழகாக அதை தொட்டார் அந்த விஷயத்தை. இன்றைக்கு விளையாட்டு பிள்ளைகளை வந்து எப்படியெல்லாம் வந்து பாதிக்க வைக்கிறது, இந்த சேவல் கட்டாக இருக்கட்டும், கால்நடைகளாக இருக்கட்டும், இதையெல்லாம் விட கொடூரமான விளையாட்டாக ரோமானிய பேரரசில் மனிதர்களை அடிமையாக்கி அவர்களை